ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதாக சொல்லிக்கொண்டு மார்க்கத்துக்கு முரணான செயல்பாடுகள், மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை காட்டித்தராத செயல்பாடுகளை இபாதத் என்ற பெயரிலையும் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடாகவும் செய்யக்கூடியதை பார்க்கிறோமா இல்லையா? பல பேரை பார்த்திருக்கோம். தொழுகையிலேயே இந்த சேகு முறியுதுன்னு சொல்லி வருவாங்கல்ல, பக்கத்துல தொழுவாங்க. என் பக்கத்திலே ஒரு தூரம் தொழுதாரு, சுன்னத் ஜமாத் பள்ளியில தொழுத காலத்துல நடந்த சம்பவத்தை சொல்றேன். அல்லாஹ்வுக்கு தக்பீர் கட்டி இமாம் தக்பீர் கட்டிட்டாரு, நிக்கிறோம். இமாம் ருக்கு போயிட்டாரு, ருக்கு வந்தாரு, நிமிர்ந்தாரு, அதே மாதிரி நிமிர்ந்தாரு. சுஜூது போனதோட படுத்தவர் தான், அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை. இங்க ரெண்டாவது ரக்காயத்து ஓடுது, அத்தியாயத்துல உட்காடுறோம், மூணாவது ரக்காயத்து ஓடுது, சுஜூதுலே கிடக்குறாரு, நிமிரவே இல்லைங்க, சுஜூதுலே கிடக்குறாரு. அப்பப்ப வேற இப்படி இப்படின்னு ஆடுறாரு, இப்படி இப்படின்னு கிடுகிடுன்னு ஆடுது, அது மட்டும் தெரியுது. எதுவும் ஆள் எதுவும் டெட் பாடி ஆயிட்டாரா என்னன்னு லைட் லைட்டா ஆடுது. தொழுது முடிச்சவனையும் சலாம் கொடுத்தாச்சு, தட்டி எழுப்பி விட்டோம், எந்திரிச்சாரு. தொழுது முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டாரு. ஆமாங்க, அல்லாவுடைய அச்சத்துல என்ன நடந்துச்சு தெரியல, அல்லாவுடைய பயத்துல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, நான் வந்து அல்லாவோட டைரக்டா பேச ஆரம்பிச்சுட்டேன். இவங்க முறிது வாங்கியிருக்கான், என்ன தொழுகை நடந்துகிட்டு இருக்கு, நீ பேசாத படுத்து கிடந்துக்கிட்டு என்ன அல்லாவுடைய அச்சம் இல்ல, இறையச்சத்துல எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும், எதுக்கு திடீர் திடீர்னு ஆடுன? அது சுபஹானல்லாஹ்னு சொல்றப்ப அல்லான்னு சொன்னா இன்னமல் மோமினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹ வஜிலத்து குலூபும் அல்லாஹ் சொல்றான்ல, அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் நம்முடைய உள்ளம் அச்சத்தால் நடுநடுங்கும்னு, அல்லான்னு சொல்றப்ப ஆடுவேன் அப்படின்னு எதை எச்சத்தினுடைய வெளிப்பாடா எப்படி இப்படியே சொல்றாருங்க. சுன்னத் ஜமாத் பள்ளியில நடந்த சம்பவத்தை சொல்றேன். அல்லாஹ் அல்லாஹ் அல்கம் தக்பீர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இப்படியே ஆடுவாங்க. என்னடா அப்படின்னு கேட்டா உள்ள ஆடுது, அல்லாஹ் சொல்லியிருக்காங்கல்ல உள்ள ஆடுது ஆடுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனாலதான் ஆடுது. உள்ள ஆடுன்னு சொன்னா உடல் ஆடுன்னு சொன்னா இந்த அடிப்படை கூட தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருப்பீங்க. உள்ள ஆடுறதுன்னா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அல்லாஹ் அல்லாஹ்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்னையா ஆடிச்சா? ஒட்டகத்துல போறோமா சும்மா அப்படின்னு ஆடி கீழே விழுந்து இப்படி ஏதாவது இருக்கா சம்பவம்? அப்ப அல்லாஹ்னு சொன்னா அவனுடைய உள்ளம் நடுநடுங்கும் என்றால் ஒரு தீமையான ஒரு காரியத்தை ஒருத்தர் செய்யறாரு, அவர் வந்து அல்லாஹ் மறந்து அதை செஞ்சிடறாரு, அவரிடத்துல போய் எச்சரிக்கை செய்யப்படுது, அல்லாஹ் இதை தடுத்திருக்கான். அப்போ உள்ளத்துல ஒரு நடுக்கம் ஏற்படும் பாருங்க, அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் அவனுடைய பயத்தால் நடுநடுங்கும் என்று அல்லாஹ் சொல்லுவனுடைய பொருள் அதுதான். இங்க என்ன நிலைமை அப்படின்னா, உடம்பு ஆட்டிக்கிட்டு தொழுகையில இமாம பின்பற்ற வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நீ நடக்கிறதா இருந்தா இமாம் முந்தக்கூடாதுன்ற மாதிரி இமாம் ருக்கு செஞ்சா நீ ருக்கு செய்ய, இமாம் சுஜூது செஞ்சா நீ சுஜூது செய்ய. நீ தொழுகிறதுல வந்து நீ தொழுகையில சேர போறன்னா எந்த நிலையில இமாம் இருக்காரோ அந்த நிலையில நீ சேர்ந்து விட வேண்டும். அவர் செய்யறதெல்லாம் நீ செய்ய வேண்டும். அவர் சலாம் கொடுத்தோன்னே திருப்பி விட்டதை என்று சொல்லணும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இமாம மீறி நடக்கிறது இரையச்சம் வழங்குச்சா? அப்ப இவர்கள் என்ன விளங்கி கொண்டார்கள் என்றால், இது போன்று அதிக பிரசங்கித்தனமாக செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் இறைவனுடைய தூதரிடத்திலிருந்து நாங்கள் முன்மாதிரி எடுத்துக்கொண்டோம் என்று சொல்வதாக இருந்தால், இது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை போதிக்கவா வந்தாங்க? சமயனா அத்தானா செவியேற்றும் கட்டுப்பட்டோம். இதுல அதிக பிரசங்கித்தனம் கூட.